சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லா ஃபிட்டாக இருந்த, அதுக்கப்புறம் இப்போ நீ ஒல்லியாயிட்ட, ஸோ அதனால எனக்காக நீங்கள் ஜிம் போகணும், நான் உனக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க.
ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும்போது நீ வந்து ஷேப்பாக இருக்கணும் பண்ணணும்னா, ஏன்னா அந்த இடத்துல ஒரு மென்னுக்கு வந்து அந்த சேஞ்சஸ் எதுவும் நடக்காது, உமனுக்கு ஆப்வியஸாக சேஞ்சஸ் வந்து நடக்கலாம்.
ம்.
எந்த மேரேஜாக இருந்தாலும் ஒரு இண்டிவிஜுவலை அவங்கள அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு புரிதலும் காதல் அதுக்கப்புறம் எல்லாமே வரும்.
ஸோ நீங்கள் வந்து though you're an expert psychologist தாண்டி நீங்களும் ஒரு ஒய்ஃப் தான். ஸோ டிப்பிக்கலாக நீங்கள் சண்டை போட்டதே இல்லையா? Sorry for asking in a personal way.
சண்டை போடலைன்னா அந்த இடத்துல நல்ல ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. ஓகே, ஸோ கண்டிப்பாக சண்டை நிறையா நான் போடுவேன், பேசியிருக்கிறேன், பண்ணியிருக்கிறேன்.
Okay. ம்.
என் மேலே தப்பு இருக்கிறதும் நான் வந்து ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டிருக்கேன்.
ம்.
அண்ட்
லவ் பண்ணும்போது வந்து நீ எதுவுமே எனக்கு காட்ட வேணாம், லைக் உன் பாஸ்வேர்ட் கூட ஷேர் பண்ண வேணாம், எனக்கு உன்னை பற்றி தெரியும் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் வந்து சும்மா ரேண்டமாக ஃபோன் எடுத்தால் கூட சந்தேகப்படுறீங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. டு பி ஹானஸ்ட் வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணலாமா வேணாமா?
என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் they should have some privacy, they should have some space.
Hi, hello, வணக்கம் Open Medium viewers, is V J Soumi. இன்னைக்கு என் கூட கான்வர்சேஷனில் psychologist parenting expert Asha Bhagyaraj கூட தான் இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். வாங்க, வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு வந்து ஒரு கவிஞர் ஒரு லைன் சொல்லியிருப்பார், அழுகையும் சந்தோஷம் கலந்தது தான் மனித ஜாதி. இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து ஓகே கஷ்டப்படுறோம், சந்தோஷமும் படுறோம், இதுக்கெல்லாம் போய் நம்ம சைக்காட்ரிஸ்ட் மீட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எனக்கே இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு ஆன்சர் நீங்கள் கொடுக்க முடியுமா?
எமோஷன்ஸில் எத்தனை டைப்ஸ் இருக்குது?
கோவப்படுறது, ஆங்ஸைட்டி, நிறைய விஷயம் இருக்குது.
நைன், ரைட்? நம்ம நவரசம்.
ஆ நைன் நவரசம்.
பட் ஹாப்பினஸை மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுறோம், அதை வந்து அட்ரஸ் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். மற்ற இருக்கிற எமோஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ப்ரெஸும் பண்ண மாட்டோம், அதோட ரூட் என்னன்னு ஃபைண்ட் பண்ண மாட்டோம். நான் வந்து ரொம்ப கோபப்படுவேன், நான் எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து தான் பேசுவேன் இப்படின்ற மாதிரி அவங்களுக்கே லேபிளிங் வந்து கொடுத்துருவாங்க. அந்த லேபிளிங் எப்படி வந்ததுன்னா அது மற்றவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து முன்னாடியெல்லாம் வந்து நம்ம அப்பா அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ஒரு அவங்களுக்கே வந்துட்டு என்ன தெரியுமோ அதை மீறி வந்துடுவாங்க, இல்லைன்னா people will accept it. Okay, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பயங்கர கோவப்படுவார், நான் வந்து இப்படி தான் நடந்துக்கணும், என் ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப பேச மாட்டாங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம்.
பட் இப்போ ஜென்ரேஷன் வந்து எல்லாருமே எப்படி இருக் இருக்கிறோம் அப்படின்னா வந்து they are not accepting it. Okay, accept பண்ணுறது மட்டும் இல்லாமல் சேஞ்ச் பண்ணணுன்றதையும் நினைக்கிறாங்க.
ம்.
ஓகே, அவங்களுக்கு வந்துட்டு பெருசாக உலகத்தை நாங்கள் பார்க்கல, இல்லை அவளுக்கு வந்துட்டு சிரிக்க தெரியல, அவங்க எப்பயுமே வந்து சைல்ட்ஹுட் வந்து பேட் சைல்ட்ஹுட்டாக இருந்திருக்கு, ஸோ இப்போவாச்சும் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் என்ன மாதிரி நிறைய பீப்புள் வந்து பேசுகிறாங்க. இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்து நிறைய பேசும்போது ஈவன் என்னோடய வீடியோஸ்க்கு வந்து பார்த்தா கூட I have லைக் என்னோட கம் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா fifty five years forty five இயர்ஸ்லாம் வந்துட்டு போடுவாங்க, என்னோட ஏஜ் இதுதான் அப்படின்னு சொல்லியே போட்டுட்டு எங்களுக்கு வந்துட்டு இப்படியெல்லாம் நடந்தது, யார்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல, அந்த டைமில் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல, இப்போ நீங்கள் பேசுனதுலேருந்து நாங்கள் இப்படியெல்லாம் அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்னு தோணுதுன்ற மாதிரி வெளியில் வராங்க.
ஓகே. Okay.
ஸோ டெஃபினட்டாக ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். பட் எப்பயுமே லைஃப் வந்துட்டு ஹாப்பியாக மட்டும் இருக்காது.
Correct.
Challenges வரும்போது அந்த சேலஞ்சஸை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஃபெயிலியர்ஸ் வரும்போது அந்த ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது, இது எல்லாமே தான் வந்து லைஃப், ரைட்?
Okay.
So அது நம்மளுக்கு தெரியலை அப்படின்னா நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டை போய் பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது தப்பு கிடையவே கிடையாது.
ஓகே. ஸோ நீங்களே எனக்கு வந்து டாபிக் சொல்லிட்டீங்க. ஸோ என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற ஒரு காமன் பிரச்சனை, லவ் மேரேஜாக இருக்கலாம், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், அவங்களுக்குள்ள நடக்கிற காமன் விஷயம் தான் நான் பேச போகிறேன்.
ம்
இப்போது எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டாங்கன்னா, சரி சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு ஒரு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நானோ இல்லை என் சிஸ்டர்ஸ் யாராவது இருக்காங்க.
ம்
பட் லவ் மேரேஜ் பண்ணுறவங்க ரொம்ப புரிஞ்சு தான் லவ் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும்போது நான் சமைக்க மாட்டேன், நீங்களே சமைச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு காமன் ஃபைட் இருக்கும். பட் ஒரு ஒரு பாயிண்ட் அது ரொம்ப பெரிய எக்ஸ்டென்ட் வரையும் போயிடும். ஸோ இதுக்காகவே நம்ம வந்து இல்லை நம்ம பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேசஸ் உங்ககிட்ட யாராவது வந்திருக்காங்களா?
பேஷன்ஸ் வந்து இருக்கவே மாட் இருக்க மாட்டேங்குது. அதுதான் வந்துட்டு இப்போ இருக்கிறவங்க வந்துட்டு எல்லாமே ஃபாஸ்ட் ரன்னிங் வேர்ல்டாக இருக்கிறதுலையும் அந்த பொறுமைன்றது சுத்தமாக இருக்கவே மாட்டேங்குது. பிஃபோர் மேரேஜ் லவ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பற்றி மட்டும்தான் இருக்கும்.
ஆ.
பட் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்ற போது extended family will come in, ஃபினான்ஷியலாக என்ன பண்ணுறதுன்னு இருக்கும், அண்ட் அவங்க கெரியர் வைஸ் என்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம பிஃபோர் லவ், அதாவது மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை சூப்பராக புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்னை சூப்பராக புரிஞ்சுக்கிட்டே, நீ கோவப்படுறியா ஃபைன், நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன், இது எல்லாமே இருக்கும். பட் நாளைக்கு வந்துட்டு அந்த இடத்துல மாமியார் பிச்சுன்னு பண்ணுறாங்க, ரெண்டு சைடுமே இருக்கட்டும், இல்லை நாத்தனார் பண்ணுறாங்க, இல்லை நாத்தனார் பசங்க, அது மாதிரிலாம் வரும்போது தான் அப்போ வந்துட்டு எனக்கு அந்த மீ டைம் கிடைக்க மாட்டேங்குது, நான் மட்டும்தான் வேலை செய்யணுமா, நீ வேலை செய்யணுமா அப்படின்றது வருது. யாராவது ஒருத்தவங்க வந்து விட்டு கொடுத்துட்டு போகணும் அந்த இடத்துல.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்றது அந்த மாதிரியான அது அதை ஃபேஸ் பண்ணியும் divorce வரைக்கும் போகிறதும் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி எந்த மேரேஜாக இருக்கட்டும், ஓகே, நம்ம அந்த லவ் மேரேஜ் மட்டும் பேசுகிறோம், பட் எந்த மேரேஜாக இருந்தாலும் ஒரு இண்டிவிஜுவலை அவங்கள அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும் பார்ட்னர்ஸ். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஷா அப்படின்றத வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஷாவாக அப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுமா, என்னோட கேரக்டர் பிஹேவியர் இது எல்லாமே அக்செப்ட் பண் பண்ணிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி என்னோட ஹஸ்பண்டோட கேரக்டர் அண்ட் பிஹேவியரும் நான் அக்செப்ட் பண்ணிக்கும் போது தான் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு புரிதலும் காதல் அதுக்கப்புறம் எல்லாமே வரும்.
ஓகே.
இவங்களுக்காக நான் இதை சேஞ்ச் பண்ணிக்கணும், எனக்காக அவங்க இருந்துச்சு. பட் நான் இங்கே நிறைய என்ன பார்க்குறேன் அப்படின்னா அந்த இண்டிவிஜுவலாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க நிறைய பார்ட்னர்ஸ்.
ம் ம்.
ஓகே, ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்காக இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கல, நீ ரொம்ப கோவப்படுற, அதே மாதிரி வந்துட்டு இப்போ நிறைய வந்து பாஸ்ட்டை பற்றியும் பேசுகிறாங்க. பாஸ்ட் லவ் பற்றிலாம் பேசும்போது அவ்வளோ தைரியமாக பேசுகிறவங்க they should accept it.
ஆ.
அது வந்து பாஸ்ட் லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு. பட் அதனால் வர சந்தேகங்கள்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகே, அண்ட் குழந்தை குழந்தை வந்துட்டு இப்போ நிறைய கப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தா டிலே ஆகுது. அது வந்து எதனாலன்றது நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போனோம், ஹார்மோனல் அது இது.
ம்ஹ்ம்.
பட் டிலே ஆகுது அப்படின்னா சொசைட்டி வந்து பிச்சின் பண்ணும்போதோ இல்லை மற்ற ஃபேமிலி வந்து பிச்சின் பண்ணும்போதோ அந்த இடத்துலையும் அந்த பிரச்சனைகள் வருது.
Okay.
Okay, and of course work, phone. இந்த ஃபோன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எனக்கான டைம் வந்து அங்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இது எல்லாமே மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்துட்டு வருது. பட் வந்துட்டு ஏன் அது ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து அந்த divorce ன்னு நம்ம யோசிக்கணும்? எந்த ஒரு மேரேஜ்லேயுமே வந்து வந்து it will definitely take some time. பத்து வருஷம் ஆகலாம், பன்னெண்டு வருஷம் ஆகலாம். பட் அந்த பொறுமை அப்படின்றது வந்து இருக்கும். பட் இதை மீறி வந்து அப்யூஸ் நடக்குதா அந்த இடத்துல definitely they have to meet a expert or அங்கே பெரியவங்க கிட்ட பேசணும் பண்ணணும். ஏன்னா அது மாதிரி இருக்கிறவங்க நிறையா இருக்குது. ஃபிசிக்கல் அப்யூஸை தாங்கிட்டு தான் இருக்கணும் அப்படியெல்லாம் அது அது பொறுத்துக்கவே கூடாது. பட் அதை மீறி எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கணும். பட் எப்படி அதை சரி பண்ணுறதுன்னா உட்காந்து பேசணும். அப்போ உட்காந்து பேசும்போதில் பேச விடுறதே கிடையாது.
ஆமா.
ஏன்னா அவங்களோட பர்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படினாலும் இவன் வந்து பேசுறது கரெக்டாக பேச மாட்டான், இல்லை வந்து ஹஸ்பண்ட் கரெக்டாக பேச மாட்டாங்க, இல்லைன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்.
இல்லை பேசும்போது நிறைய பேரில் நான் என்ன பார்க்குறேன்னா, அப்பா அம்மாவால், அதான் அந்த இன்லாஸாலையும் அப்பா அம்மாவாலையும் வந்துட்டு பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஓகே, அதை கொஞ்சம் ஓரம் தள்ளுங்க. இங்கே வந்து லைஃப் வந்து இப்போ ஃபேமிலி அப்படின்னா வந்து யூஸ்வலாக நம்ம என்ன என்ன சொல்லுவோம் அப்படின்னா குழந்தைகள், அப்பா அம்மா அப்படி தான் இருக்கிறது. மிச்சம் எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான்.
Okay.
Okay, it is our responsibility to take care of elders. But அதனால் வந்து பிரச்சனை வருது அப்படின்போது உட்காந்து பேசணும், உட்காந்து பேசணும், சரி பண்ணணும், எங்கே பிரச்சனை வருதுன்றதை அட்ரஸ் பண்ணணும், எல்லாமே நடக்கணும்.
ம்.
அந்த அட்ரஸே வந்துட்டு இங்கே இருக்கவே மாட்டேங்குது. நீ தான் தப்பு, நான் தான் தப்புன்றதோட முடி முடிஞ்சிருது.
ஆமா.
So அதெல்லாமே நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய divorce இருக்காது, புரிதல் எல்லாமே இருக்கும்.
okay.
ம்
ஓகே. ஸோ ஃபோனும் கம்ஃபர்ட் ஜோன் பேசும்போது எனக்கு இந்த கொஸ்டின் வருது.
ம்
என்னன்னா, இப்போ லவ் பண்ணும்போது வந்து, நீ எதுவுமே எனக்கு காட்ட வேணாம். லைக் உன் பாஸ்வேர்ட் கூட ஷேர் பண்ண வேணாம். எனக்கு உன்ன பத்தி தெரியும் அப்படின்னு இருக்கும். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்து சும்மா ரேண்டமா ஃபோன் எடுத்தா கூட சந்தேகப்படுறீங்களா? அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஸோ ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பாண்டிங் தான். பட் அதுக்கப்புறம் பொசசிவ்ன்ற பேர்ல வந்து நீ இதெல்லாம் பண்ற. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. டூ பி ஹானஸ்ட் வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணலாமா? வேணாமா? இல்ல இது அவாய்ட் கான்சிக்வென்சஸ் நீங்க பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்றீங்களா டாக்டர்?
இல்லை, it all depends on the couple. என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் they should have some privacy, they should have some space.
Okay.
Right? எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க um, அதாவது என்ன பண்ணாலும் ஹஸ்பண்ட் வந்துட்டு எங்கே போனாலும் பக்கத்து ஸ்ட்ரீட்டுக்கு போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், என்கிட்ட அப்டேட் பண்ணிட்டு தான் போகணும்.
Okay.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் பார்ட்டி பண்ணக்கூடாது, என் கூட தான் இருக்கும், வீக்கெண்ட்ஸ்னால் என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும், என் கூட தான் இருக்கணும் அப்படின்ற போது அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிகினிங்கில் நல்லாயிருக்கும், சரிங்களா?
ஓகே.
பட் போக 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 என்ன ஆகுது அந்த இடத்துல ஒரு மாதிரி அந்த பர்சனுக்கு அந்த ஸ்பேஸே இல்லாமல் போயிடும்ல.
ம்.
என் ஃப்ரெண்டை நான் மீட் பண்ணணும், இப்போ வந்து அவர் ஹஸ்பண்ட் கிட்ட ஒய்ஃப் கிட்ட ஷேர் பண்ண முடியாத விஷயங்கள் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா we'll share with our friends.
ம்.
Okay, அப்போ வந்துட்டு அப்படி ஒரு பர்சன் ஆக்சுவலி இருக்கணும். எல்லாத்தையுமே ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் நம்மளுக்கு சொல்யூஷன் வராது, எல்லாத்தையும் நம்ம ஒய்ஃப் கிட்ட சொன்னால் சொல்யூஷன் வராது. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் அவங்கள பற்றி கூட இருக்கலாம்.
கரெக்ட்.
இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போதில் இல்லை அந்த இடத்துல உன் ஒய்ஃப் தப்பு கிடையாதுடா, நீ தான் தப்பு அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர். பட் அது மாதிரி உனக்கு ஃப்ரெண்டே இருக்கக்கூடாது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னா that will not happen. This applicable for both husband and wife. நான் சொல்கிறேன், அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு மீ டைம் இருக்கணும். எனக்கு சில பேருக்கு இப்போ மீ டைம்னா வந்துட்டு தனியாக உட்காந்துட்டு யோசிச்சுட்டு காமாக இருந்தாங்களே வந்துட்டு சரியாயிடும். இல்லை எனக்கு நீ இப்போவே சொல்லணும், என்ன பிரச்சனைன்றதை நீ இப்போவே சொல்லணும், இப்போ என்கிட்ட பேசு நீ சரியாயிடுவ.
ம்.
How does she knows? நான் பேசுனா என் உன்கிட்ட பேசுனா எனக்கு சரியாகுன்றது எப்படி தெரியும்?
கரெக்ட்.
நம்ம பத்து வருஷம் லவ் பண்ணியிருக்கலாம், பன்னெண்டு வருஷம் லவ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது வந்து இப்போ மேரேஜ் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா மேபி அந்த டென் டுவெல் இயர்ஸில் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ ஐடியில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ரெசெஷன் நடக்குது. ஈவன் என்கிட்ட பேரண்டிங்கில் வர ஃபாதர்ஸ் வந்து நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது இந்த ரெச ரெசெஷனால் வந்து ப்ரெஷராக இருக்குது, நான் புது ஜாப்பை தேடி இதில் வேறு அவன் குழந்தை வந்து நொய்யா நொயன்னு இதை வாங்கித்தா அதை வாங்கித்தா இது அதுன்னு பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஓகே, அங்கே ஒரு சில்ட்ரன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ நான் சொல்லுவேன், சார் அந்த குழந்தைக்கு என்ன சார் தெரியும், but when it comes for adult they have to understand right. இப்போ அவங்களுக்கு அந்த ஜாபில் ப்ரெஷரைஸ்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் வரணும். உங்களுக்கு ரெண்டு நாள் வெளியில் போகணுமா தாராளம், இல்லை நீ வெளியில் போகக்கூடாது, என் கூட தான் நீ போகணும். அண்ட் ஃபினான்ஷியலாக வரும்போது கூட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி திங்கிங் இருக்காது. மேரேஜுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனி செலவுகளாக இருக்கும். பட் ஆஃப்டர் மேரேஜ்னு வரும்போது கிளப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒய்ஃப் மேபி வந்து ஒரு கம்மியாக செலவு பண்ணுவாங்க, எல்லாம் பார்த்து செலவு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய செலவு பண்ணுறவங்களா இருந்திருக்கலாம். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஒய்ஃப் வந்துட்டு இல்லை நீ இதை வாங்கக்கூடாது, அஃப்கோர்ஸ் நீ வந்து சொல்லலாம் பட்ஜெட்டை பட்ஜெட் போட்டு இவ்வளோ ஆகுது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லலாமே தவிர்த்து எதுவுமே நீ என்னக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வாங்கணும், வேறு எதுவும் நீ பண்ணக்கூடாது, நீ வந்து அந்த இடத்துல வந்து டூருக்கு போகக்கூடாது, பிக்னிக் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லும் போது ஆப்வியஸாக வந்து வரும். So it all depends on the உங்களோட கொஸ்டினுக்கு வந்து answer it all depends on the couple.
If you think that it is not right to share with him or her, you need that privacy or space, முன்னாடியே சொல்லிடுங்க, அதை பேசிடுங்க. எனக்குன்னு சில ஸ்பேஸ் ப்ரைவசி எல்லாம் இருக்கணுன்றதை முன்னாடியே அட்ரஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. இப்போ நான் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இறுகப்பற்று அப்படின்னு ஒரு படம் பார்த்துருந்தேன் டாக்டர். ஸோ அதில் வந்து கப்புள் ரிலேட்டடாக நிறைய பிரச்சனை வருது, எப்படியெல்லாம் வந்து இதை சால்வ் பண்ணுறது தான் அந்த ஸ்டோரி. பட் லவ் மேரேஜும் இருக்காங்க, அரேஞ்ச் மேரேஜும் இருக்காங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லா ஃபிட்டாக இருந்த, அதுக்கப்புறம் இப்போ நீ ஒல்லியாயிட்ட, ஸோ அதனால எனக்காக நீங்கள் ஜிம் போகணும், ஸோ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும், அப்போ தான் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரெக்வெஸ்ட் எல்லாம் வந்து பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் யாராவது ஒருத்தர் வைக்கிறாங்க. பட் அப்போது இருந்த இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எங்கள் அம்மா அப்பா பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருந்ததில்லை.
ம்
பட் இப்போ வர கப்பல்லாம் வந்து இது பண்ணால் தான் இன்னும் நல்லா இருக்கும், நான் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்காக தானே சொல்கிறேன் அப்படின்ற ஒரு நிறைய ஐ மீன் இனிஷியலாக அவங்களுக்குள்ள நிறைய தாட்ஸ் இருந்திருக்கும். பட் அதுக்கப்புறம் வரது வந்து நீ பண்ணால் நல்லாயிருக்கும், நான் உனக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. So when is the right time to you know to get an appointment with psychiatrist? எதனால இப்போ சண்டை வர்றது காமன் தான், எப்போ வந்து கரெக்டாக கன்சல்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுனதுலேருந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், they have to accept them as it is. இப்போ ஆஷானா ஆஷான்றவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறதா தான் ஹஸ்பண்ட் இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா உடன்பாடு கிடையாது. அவங்களோட பாடி சி அவங்களோட பாடி வந்துட்டு அது மாதிரி தான் இருக்குது. And that too for a woman after birth I think so many hormonal changes will happen. Okay, and நிறைய வந்து சாப்பிட்ணுன்னு தோணும். அது வந்து நார்மலாக ஃபீட் பண்ணுறாங்க ஃபீட் பண்ணலன்றதுலாம் செகண்டரி. பட் நார்மலாகவே அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும்போது பயங்கரமாக பசிக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ நிறையா சாப்பிடும்போது அவங்க பாடி வந்து ஷேப் இல்லாமல் தான் போகும்.
ம்.
ஓகே, அந்த இடத்துல வந்துட்டு if you talk about health, of course health take care பண்ணிக்கணும்.
ம்.
Okay, they should be fit enough. அதாவது அவங்க அப்போ வந்து எப்படியும் ஒரு தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு மேலே வந்து அவங்களோட போன்ஸ் அது எல்லாமே பார்த்துக்கிறது. பட் நீ வந்து ஷேப்பாக இருக்கணும் பண்ணணும்னா, ஏன்னா அந்த இடத்துல ஒரு மென்னுக்கு வந்து அந்த சேஞ்சஸ் எதுவும் நடக்காது, உமனுக்கு ஆப்வியஸாக சேஞ்சஸ் வந்து நடக்கலாம்.
ம்.
அப்பா அம்மா வந்துட்டு பேசிக்க மாட்டாங்க, பெருசாக இருக்க மாட்டீங்க. பட் ரீசன்ட் டேஸ் வந்து நான் நிறைய பார்க்குறேன் எப்படின்னா, அப் அப்பயே நீ சரி பண்ணியிருந்திருக்கலாம், அதாவது மனசில் வச்சிருக்கிறாங்களே தவிர்த்து ஓப்பன் அப் ஆக முடியாது.
ஆ. ஓப்பனாக சொல்ல முடியல.
ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஓகே, வேணும்னே யாரும் குண்டாகிறது கிடையாது, வேணும்னே யாருமே வந்து ஒல்லியாது ஒல்லியாக இருந்தாலும் நம்ம சொசைட்டி வந்து அதை பற்றி பேசும், குண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பேசும். Okay, when is the right time to get an appointment அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமே பேசி அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஒரு தேர்ட் பர்சன் அங்கே பிச்சின் பண்ணி உங்கள் ரெண்டு பேரையும் லிசன் பண்ணுறாங்க.
மெயினாக வந்துட்டு இப்போ ஒரு கவுன்சிலராக நான் வந்து உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட வந்து பேசும்போது நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கக்கூடாது. ஓகே, அதை வந்து கப்புள்ஸாக இருக்கட்டும் இல்லை வந்து பேரண்ட்ஸ் கிட்டாக இருக்கட்டும், என்ன பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னா இப்போ ஒரு சைடு சொல்கிறாங்களா அது அந்த காதோட முடிஞ்சிடும்.
ஓகே.
ஓகே, நான் இவங்க கிட்ட பேசும்போது இவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ நான் அந்த பர்சனை வந்து அப்படி பார்க்கவே மாட்டேன். அது கிட்டாக இருந்தால் கூட அப்படி பார்க்க மாட்டேன் நான்.
ம்.
அவளுக்கு சுத்தமாக படிப்பே வராது அப்படின்னு வந்து என்கிட்ட ஒரு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட பேசும்போது என்னோட கண்ணோட்டம் வந்து இந்த பொண்ணுக்கு படிப்பே வராதுன்னுலாம் இருக்காது. Okay, she is an human being, she is a girl, she is coming and talking to me, அதோட முடிஞ்சிடும்.
Okay.
அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நான் லிசன் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் பிச்சின் பண்ணி அங்கே கேட்கும் போதெல்லாம் நிறைய புரிதல்கள் வரும் அவங்களுக்கு. ஸோ என்னால் இது சார்ட் அவுட் பண்ண முடியல, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பிச்சின் பண்ணாலும் எங்களுக்கு வந்து இது சரி வர மாட்டேங்குதுன்னு அவங்க எப்போ திங்க் பண்ணுறாங்களோ then that is the time they have to come and meet an expert. Twenty four ஹவர்ஸும் எங்களுக்குள்ள சண்டை, எங்களுக்கு இதனால் பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, எங்களால் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணல, ப்ளீஸ் மீட் அன் எக்ஸ்பர்ட். ஒரு சைக்காலஜிஸ்ட்டோ இல்லை வந்து ஒரு எக்ஸ்பர்ட் இது மாதிரி பேரண்டிங் இதெல்லாம் போய் பார்க்கும்போது நினச்சிக்கிறாங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தான் நம்மளுக்கு போகணும் அப்படின்னு. No, not at all. Mental health is very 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 important. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் அந்த mental health வந்து நம்ம டேக் கேர் பண்ணிக்கவே மாட்டேங்கிறோம்.
ஓகே.
என் ஃபோனில் வந்து பேட்ரி போயிடுச்சு, என் ஃபோனு வந்து சூடாகுதுன்னு நம்ம வந்து ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். And body and mind is related. Mentally if we are down ஆப்வியஸாக நம்மளோட ஹெல்த்து கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும்.
ஓகே.
ஓகே, ஸோ வந்துட்டு என் உடம்புல இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு நம்ம சொல்லும் போது நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்கிறேன், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், பட் அது மீறியும் எனக்கு இருக்குன்ற போது அங்கே mentally they will be having some issues. அதாவது அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, இல்லை அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பாஸ்ட் வந்து அவங்களுக்கு அஃபெக்டாக இருக்கும், சொல்ல முடியாமல் இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கான வந்துட்டு ஒரு ஸ்கில் செட்டை டெவலப் பண்ண முடியாமல் வந்து வீட்டில் இப்படி பிடிச்சி வச்சுருப்பாங்க. இல்லை நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் என் குழந்தை மேலேயே நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்குன்னு ஒரு மீன் டைம் இருக்குல்ல, அங்கேயும் அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போவாங்க. ஸோ இது எல்லாமே will affect and பாடி ஹெல்த்துமே அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அது எல்லாமே நம்ம it is very important to எப்படி வந்து ஹெல்த் செக்கப் வந்து சொல்கிறாங்களே, இப்போ தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு போனதுக்கப்புறம் இயர்லி ஹெல்த் செக்கப் வச்சுக்கோங்க, அதே மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த் செக்கப்பும் நீங்கள் பண்ணிக்கணும் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ்க்கு அப்படின்றத நான் சொல்வேன்.
Okay. Okay. ஸோ நீங்கள் வந்து though you're an expert psychologist தாண்டி நீங்களும் ஒரு ஒய்ஃப் தான். ஸோ டிப்பிக்கலாக நீங்கள் சண்டை போட்டதே இல்லையா? Sorry for asking in a personal way.
ம் ம்
So சண்டை போட்டு ஓகே, அதுக்கப்புறம் ரியலைஸ் ஆகி ச்சே என்னதான் நம்ம சைக்காலஜிலாம் படிச்சிருக்கோம், நம்ம இதுக்கெலாம் ஸ்டூப்பிடாக சண்டை போடலாமா அப்படின்னு ரியலைஸ் பண்ணது உண்டா?
சண்டை போடலைன்னா அந்த இடத்துல நல்ல ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. ஓகே, ஸோ கண்டிப்பாக சண்டை நிறையா நான் போடுவேன், பேசியிருக்கிறேன், பண்ணியிருக்கிறேன்.
ஓகே. ம்.
என் மேலே தப்பு இருக்கிறதும் நான் வந்து ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டிருக்கேன்.
ம்.
அண்ட் சம்டைம்ஸ் என் மேலே இருக்கிற தப்பு எனக்கு ரியலைஸ் பண்ணாமலே நான் அந்த இடத்துல ஆர்கியூவும் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல என் Husband சொல்லும் போது அது லிசனும் பண்ணியிருக்கிறேன்.
Okay.
ஓகே, இது எல்லா life is all about ups and downs, right?
ஓகே. Okay.
So அது எல்லாம் மீறி தான் வந்து போயிட்டுருக்கு. சண்டை இல்லாதவங்க இருக்கவே முடியாது.
Okay.
Okay, but how we handle it, அதை எப்படி நம்ம திருப்பி ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி ரியலைஸ் பண்ணுறோம், self realisation is very must. அதை ரியலைஸ் பண்ணி அந்த தப்பு திருப்பி வராமல், என் மேலே தப்பு இருக்கா, ஓகே, அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. ஹியூமன் பீயிங் கிட்ட என்ன தெரியுமா ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு சண்டை நடக்குது, ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு தான் யோசிப்பேமே தவிர்த்து இண்டிவிஜுவலாக நம்ம என்ன பண்ணால் அந்த பிரச்சனை வராமல் இருக்கும்ன்றது யோசிக்கிறதே கிடையாது.
கரெக்ட்.
நம்ம இண்டிவிஜுவலாக அது என்ன பண்ணுறோன்ட்டு யோசிச்சுட்டு அதுக்கு ப்ரிப்பேர்டாக நம்ம மைண்ட் செட் வந்து போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், life all be good.
Okay. So இப்போது கல்யாணமாகி அவங்க divorce ஏ அப்ளை பண்ணாலும் கோர்ட்டில் வந்து ஒரு ஒரு லா இருக்குது. இந்த மாதிரி என்னென்னா, ஒரு வருஷம் என்னதான் இருந்தாலும் சேர்ந்து தான் வாழணும். நீங்கள் பேசுகிறீங்க, பேச மாட்டேறீங்க. அப்படி பேசாமல் எதுவுமே பழகாமல் ஒரு வீட்டில் இருக்க முடியுமா? ஏன்னா நம் ஜென்ரலாக நம்மளே திட்டினா கூட வந்து தூக்கி அடிக்கலாமா அப்படின்னு ஒரு எமோஷன் இருக்கும் இல்லையா? ஸோ பேசாம எதுக்கு அந்த ஒரு வருஷம் அந்த கேப் கொடுக்குறாங்க? ஸோ அவங்க சைக்காலஜிக்காக அஃபெக்ட் ஆவாங்களா இதனால்? பிடிக்காத ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுமா?
இல்லை, அந்த ஒரு வருஷத்தில் கூட வந்து பார்த்தா ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் I think they'll ask to meet and psychologist அந்த இருக்கும்ல.
ஆமாம், கரெக்ட், அவங்க சொல்லியிருக்காங்க.
That is because ஏன்னா அவங்க சைட்லேருந்து செஷன்ஸ் அதுதான் கவுன்சிலிங் தான் கொடுப்பாங்க. அதில் வந்து எனக்கு முக்கால்வாசி பேர் ஒன்றா இருக்க மாட்டாங்க, செப்பரேட்டடாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒன்றா இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் சொல்ல மாதிரி ரணங்களமே நடக்கும் அங்கே.
கரெக்ட்.
ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு அவங்களோட இப்போ ஈவன் செஷனுக்கு வரவங்க கூட வந்து பார்த்தா யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கு அந்த ஸ்பேஸ் கொடுங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் தனியாக இருந்து பாருங்க.
ம்.
ஓகே, divorce க்கெலாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு மாதம் தனியாக இருந்து பாருங்கள், அவங்க ஒரு ரெண்டு மாதம் தனியாக இருந்து பாருங்கள். முதல்ல உங்களுக்குள்ள அந்த சேஞ்சஸ்லாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் போகணுன்னு தான் வந்து most of the expert they'll tell.
ம். Okay.
So ஒன்றா சேர்ந்து இருக்கணுன்றதுக்காக அந்த டைம் கிடையாது. அவங்களுக்குள்ள என்ன மைண்ட் ப்ராசஸ் நடக்குது, ஒரு எக்ஸ்பர்ட் அந்த இடத்துல சொல்கிறாங்க, அதை நம்ம எடுத்துக்கலாமா செய்யலாமான்றது ரெண்டு பேருமே யோசிப்பாங்கல்ல, அதுக்காக தான் அந்த Time.
Of course. Thank you so much ma'am. இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக வந்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்ககிட்ட எல்லா கொஸ்டின்ஸும் நீங்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணி கொடுத்தீங்க. Thank you so much. Thank you.